ஆதனூர் சோழன், திமுக சொல்றாங்க ஒரு பாகுபாடு, நிதி பகிர்வில மத்திய அரசு பாகுபாடு காட்டுதுன்னு சொல்றாங்க. ஆனா பாஜகவுன்னு சொல்றாங்க இங்க தமிழ்நாட்டில் ஆட்சி நிர்வாகம் நிதி நிர்வாகம் சரியா இல்லை, அதை மறைப்பதற்காக மீண்டும் மீண்டும் தவறான தகவலை சொல்றதா சொல்றாங்க. எது சரி உங்கள் பார்வை?
என்னுடைய பார்வையில வந்து இப்போ அந்த நிதி பகிர்வு சம்பந்தமா பேசிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, இந்த பேசிக்கிட்டே இருக்கிறதுனால பாஜக பாஜக வந்து ஏதாவது ஏதாவது ஒரு விளக்கம், ஒரு உருப்படியான பதில் சொல்லியிருக்குதா? அதாவது ஏ ஏட்டிக்கு போட்டியா ஏதாவது சொல்லணும், அதானே அவங்க பா அது ஒரே ஒரு என்னுடைய இது என்னன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நேரு நேருவையும் காங்கிரஸையும் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு தான் வந்தாரு மோடி. ஆனா இந்த பத்து வருஷம் இவர் இருந்திருக்காரு, இந்த பத்து வருஷத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கலாம், ஒரு பிரச்சாரம் பண்ணலாம், பார்லிமெண்ட்டுக்கு தெரிவிக்கலாம். அந்த மாதிரியான அவருடைய சாதனைகள் எதையுமே சொல்லல, அவருடைய ஆட்சியை பெருமைகளை பத்தி எதுவுமே பேசல. ஆனா இந்த கடந்த பத்து வருஷ ஆட்சியில அது நடந்துச்சு இது நடந்துச்சு, ஏற்கனவே போன பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு பண்ண பிரச்சாரத்துக்கு இப்ப மறுபடியும் பிரச்சாரம் பண்றாரு அப்படின்றது வந்து ரொம்ப அசிங்கமா இருக்கு. அதாவது ஒரு பிரதமர் அவருடைய தகுதிக்கு தகுதியை விட்டு ரொம்ப கீழே இறங்கி பேசுனா நான் இப்படித்தான் பேசுவேன், நீங்க எல்லா பேரும் கேட்டுக்கோங்க, அவ்வளவுதான். நான் வந்து நீங்க கேட்கிற கேள்வியெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் பேசுற எல்லாத்தையும் நீங்க கேட்டே இருங்க, நான் யாரை பத்தியும் எப்படி வேணாலும் பேசுவேன் அப்படின்னு முன்னாள் பிரதமர்களை அவ்வளவு கேவலமா அவ்வளவு மரியாதை குறைவாக அவருடைய ஆட்சியை வந்து விமர்சனம் பண்றாரு, தொடர்ச்சியா பண்றாரு. அவருடைய பெருமையை பேசுனா நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை விட்டுடுறாரு. இப்போ இந்த இவங்க இப்ப நம்ம அதிமுகவும் திமுகவும் எடுத்திருக்கிற ஸ்டாண்ட் அப்படின்றது வந்து அதிமுக திடீர்னு எடுத்தாலும் கூட இன்னைக்கு அவங்க தமிழ்நாட்டு அரசியலை வந்து அவங்க பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால வந்து அவங்களும் இப்ப நிதி விஷயங்களை வந்து எடுக்கிறாங்க. இப்ப ஒரு சமீப சமீப காலம் வரை இந்த மத்திய அரசுக்கு எதிராக ஒன்றிய அரசுக்கு எதிராக எந்த விதமான குறைபாடுகளையும் சொல்லாத அதிமுக இப்ப வந்து பகிரங்கமா சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் வந்து எய்ம்ஸ் பிரச்சனையை கூட எடுத்துருக்கிறாங்க. ஒத்த கல் வச்சுட்டு இன்னும் ஒண்ணுமே செய்யாம இருக்கிறாங்க, அவங்க தமிழ்நாடு செஞ்சது என்ன அப்படின்னு இன்னைக்கு கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எலெக்ஷன்ல பிரச்சாரம் எலெக்ஷன்ல வந்து வெடிக்கத்தான் செய்யும், அது வரைக்கும் அது வரட்டும். ஆனால் இது வரைக்கும் இந்த பதினோரு காலேஜ் கொடுத்தோம், அது அதுக்கு இவ்வளவு கொடுத்தோம், இதுக்கு இவ்வளவு கொடுத்தோம்னு சொல்றாங்க இல்லையா? இவ்வளவும் வந்து தமிழ்நாடு அரசு இதையும் மீறி, அதாவது இவங்க இவங்களுடைய நிதி பகிர்வு குறைபாடுகளையும் மீறி எவ்வளவு மக்களுக்கு நலத்திட்டங்களை எவ்வளவு செஞ்சிருக்கு அப்படின்றதையும் மறைக்கிறாங்க. மறைச்சிட்டு நாங்க வந்து பதினோரு காலேஜ் கொடுத்தோம் அப்படின்னா பதினோரு காலேஜையும் இவங்களா கட்டி கொடுக்குறாங்க. மாநில அரசு தானே கட்டுது, அனுமதி கொடுத்தது தானே, அனுமதி தானே கொடுக்குறாங்க அவங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் மாநில அரசுக்கு மாநில அரசுடைய பங்கு அதிகமாகும், மத்திய அரசுடைய பங்கு
அந்த மருத்துவக் கல்லூரி கட்டுவது உள்கட்டமைப்பு எல்லாம் மாநில அரசை சார்ந்தது, அனுமதி மட்டும்தான் மத்திய அரசு கொடுக்குதுங்கிறீங்க.
மத்திய அரசு கொடுக்குது. அப்புறம் அதையும் அதையும் அவங்க பெருமையாவே எடுத்துக்கிறாங்க. அப்புறம் இதுக்கு இது அனுமதி கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுக்கலன்னு அனுமதி கொடுக்கறத பெருமையா பேசுனா அப்புறம் எதுக்கு தான் அந்த அரசு இருக்கு, மத்திய அரசு இருக்கு? மத்திய அரசு அனுமதி கொடுக்கறது. இப்போ சில விஷயங்களை நாம வந்து மாநில உரிமையில இருந்து மத்திய அரசு எடுத்தப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னென்ன உரிமைகள் பறி போயிருக்குது, அந்த பறி போன உரிமைகளை எப்படி எடுக்க போறாங்க, இந்த இப்போ வரப்போற எலெக்ஷன்ல வந்து இந்த கூட்டணி வந்து எப்படிப்பட்ட ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்க போது, மாநிலங்களுக்கான உரிமைகளை வந்து நிலைநாட்டுறது மாதிரி எதுவும் பண்ண போறாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து இதுல நிறைய இருக்கு. இப்போ பாஜகவுடைய ஒரே நோக்கம் என்னன்னா அவங்களுடைய குறைபாடுகளை மறைக்கணும். மறைச்சிட்டு எதையாவது சொல்லி, இப்போ சீனா சீனா வந்து ஒரு மாநிலத்தையே சாப்பிட்டுட்டு இருக்குது. இது வரைக்கும் சீனான்ற பேரையே வந்து ஒரு பிரதமர் உச்சரிக்கல. அப்படி ஒரு தைரியமான பிரதமரை நாம பெற்றுக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ஒரு ஒரு மாதிரி இருக்கு, கேவலமா இருக்கு.
இல்ல, பாதுகாப்புத்துறை பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசியிருக்காரு, ஒரு அங்குலத்தை கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், தேச பாதுகாப்பில் முக்கியத்துவம் கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு
விட்டு கொடுக்க சரி சரி, இது இப்படிதான் சொல்றாங்களே தவிர அந்த எல்லை எல்லை தாண்டி வந்து கட்டப்பட்டு இருக்கிற காலனி குடியிருப்புகளை வந்து என்ன பண்ணிருக்காங்க இது வரைக்கும்? இது அருணாச்சல பிரதேசத்துல வந்து அவங்க மேப்ல வந்து வச்சிருக்காங்களே, அருணாச்சல பிரதேசத்துல இப்ப ராம் ராகுல் வந்து நான் வந்து நடைபயணத்தை தொடங்குறேன் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது அதுக்கே அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களே, அப்ப அது எப்படி, அது அதெல்லாம் எந்த கணக்குல சேரும்? உங்களுக்கு அருணாச்சல பிரதேசத்திலிருந்து நான் என்னுடைய நடைப்பயணத்தை தொடங்கும்
சார். அது பாதுகாப்பு. ஆனா நிதி நம்ம சார் நம்ம நிதி பகிர்வுக்கு வந்துருவோம். நிதி பகிர்வை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நிதி கமிஷனுடைய நிதிக்குழுவினுடைய பரிந்துரைகள் அடிப்படையில் தான், அந்த ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் தான் நிதி நிதி பகிர்வு வழங்கப்படுகிறது.
இல்ல நிதி நிதி பகிர்வு ஆஹ் அதான் கான்ஸ்டன்டைன் வந்து கரெக்டா சொன்னாரு.
ஆனால் அப்படின்னு சொல்றாங்க.
கான்ஸ்டன்டைன் வந்து கான்ஸ்டன்டைன் வந்து தெளிவா சொல்லிட்டாரு. நிதி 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 ஆயோக் வந்து அவரு அந்த மத்திய அரசு என்ன முயற்சி பண்ணுது, நாங்க அந்த முயற்சிக்கு ஒத்து போகல, அதையும் மீறி அவங்க வந்து எங்க தலையில பழி போடுறதுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா ஒரு நிதி ஆயோக்கினுடைய பொறுப்பாளரே சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து நம்ம பாஜகவினுடைய அமைச்சர்கள் பாஜகவினுடைய தலைவர்கள் சொல்றதை வந்து நம்ம என்ன எப்படி எடுத்துக்க முடியும்? ஆதாரப்பூர்வமா இவங்க சொல்லணும் இல்ல, ஆதாரப்பூர்வமா சொல்லாம எதையோ நான் கோயம்புத்தூர் அதிகமா கொடுக்குது, ராமநாதபுரத்துக்கு நீங்க செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இது இது என்ன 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 மாதிரியான ஒரு வாதம்னு எனக்கு புரியல.
தொடர்ந்து பேசலாம் சார்.